First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் இதுவரை யாருமே எதிர்பார்க்காத வரலாற்றில் மாற்றம் ஏற்பட போகுது. உச்சநீதிமன்றம் வந்து 7 நாள் கெடு கொடுத்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்திரா காந்தி காலத்தில் வந்து அந்த எமர்ஜென்சியை விட கொடுமையான ஒரு நிகழ்ச்சி திருப்பி இந்த இந்திய நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள்லாம் ஒரு பெரிய கவலையை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் திருட்டு சம்பந்தமாக பீகாரில் வந்து Rahul Gandhi அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பேரணியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. லட்சக்கணக்கானவங்க வந்து அவருக்கு பின்னாடி அணி திரள்றதை பார்த்தா ஒரு புதிய எழுச்சி வந்து உலகத்தில் குறிப்பாக இந்தியாவில் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்து தேர்தல் ஆணையம் மிரண்டு போயிட்டது மட்டும் இல்லாமல் 2024 தேர்தலில் வந்து modi அவர்கள் வந்து ஜெயிச்சாரா, உண்மையில் ஜெயிச்சார் தானா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கிளம்பி இருக்குது. இப்படி எதிர்பார்க்காத பல விஷயங்களை வந்து கர்நாடகா பெங்களூரு மத்திய தொகுதியில் ஒரு தொகுதியை மட்டும் டெஸ்ட் எடுத்து 1,250,000 ஓட்டு திருடி இருக்குங்கிற தகவலை ஓட்டு திருட்டுங்கிற தலைப்பில் Rahul Gandhi வந்து இன்றைக்கி வெளியிட்டதோடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இப்படி செய்கிறது வந்து மிக மிக இந்திய தேர்தல் ஆணையத்து மேலேயும் ஜனநாயகத்திலையும் இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து யார் என்னங்கிற விவரத்தை தேர்தல் ஆணையத்துடைய நாணயத்தை சோதிக்கிறதுக்கு பல நிகழ்ச்சி நடந்திருக்குங்கிறத மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஆளூர் ஷானவாஸ் ஒரு பேசின ஒரு நிமிட செய்தியை நம்ம கேட்டுட்டு அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சு. வெற்றி பெற்றது யாரு? வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி மேயர் வேட்பாளர்ல. தேர்தல் ஆணையர் யார் அறிவிச்சாரு வெற்றின்னு?
பாஜகவை பிஜேபி.
பிஜேபி அறிவிச்சார். எப்படி தெரிஞ்சது அந்த பிழை, அந்த மோசடி எப்படி தெரிஞ்சது? அங்க இருந்த ஃபுட்டேஜஸ் வச்சுதான் தெரிஞ்சது. அப்போ அந்த ஃபுட்டேஜஸ் கிடைச்சதுனால தானே ஒரு மோசடியை கண்டுபிடிச்சோம். அந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதுனால தானே நீதிமன்றத்துல போய் அந்த காட்சி அமைப்புகளை சமர்ப்பித்து பாருங்க சார் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க சார்னு சொன்னோன்னா அதை பார்த்துட்டு நீதிமன்றம் அந்த அறிவிப்பை நிறுத்தி வைத்து விட்டு அந்த ஆணையர் மீது, அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு உண்மையிலே வெற்றி பெற்ற வேட்பாளர் யாருன்னு மேயர் அறிவிக்கப்பட்டார். அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டது இல்ல. அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதுக்கு அடிப்படை என்ன? காட்சி பதிவு, ஆவணங்கள் கிடைச்சதுனால. இதைத்தானே சார் கேட்கிறோம். கொத்து கொத்தா நீங்க ஒரு மணி நேரத்துல, கடைசி நேரத்துல, டைம் முடியிற போற நேரத்துல 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு பதிவாயிருக்குங்கிறீங்க. அந்த பூத்துல இருந்தவங்க எல்லாம் பாக முகவர்கள், பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நாங்க உட்கார்ந்துட்டு தான் இருந்தோம், இப்படி எல்லாம் 5 to 6 கடைசி நேரத்துல எவ்வளவு கூட்டம்லாம் வரலையான்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்ததுன்னு சொல்ற எலெக்ஷன் கமிஷன், அங்க இருந்தவங்க வரலங்கிறாங்க. முரண்பாடு வருது. முரண்பாடு வந்தா என்ன செய்யணும்? சரி, நான் வந்ததுன்னு சொல்றேன், நீ வரலன்னு சொல்றியா, அங்க வா, இது பார், சிசிடிவி போட்டு பார், என்ன நடந்திருக்கு பாரு, எவ்வளவு பேர் வர்றாங்க பாரு, என்ன நீ வரலங்கிற சொல்லிட்டு போ. அதுக்கு தானே சிசிடிவி கேக்குறோம். அப்போ ஒரு முறைகேடுன்னு சொல்றோம், நீ முறைகேடு இல்லைன்னு சொல்ற, முறைகேடு இல்லைங்கிறத காட்சியை காட்டி விளக்கிட்டு போ. இதைத்தானே கேக்குறாரு Rahul Gandhi, தப்பா?
இப்போ இதுதான் நிலவரம். பீகாரில் வந்து உண்மையிலேயே இல்லாத வீடுகள்லையும் வெவ்வேறு ஜாதி குடும்பங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான வாக்காளர்கள் வந்து இருக்கிறதா அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் தேர்தல் நடக்க போகிற பீகார் மாநிலத்தில் வந்து சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை எடுத்தாங்க. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவைஸுங்கிறத அந்த எஸ்ஐஆர்னு சொல்ல அந்த கணக்கு எடுக்கிறப்ப தான் அதில் ஏகப்பட்ட மோசடி நடந்திருக்குங்கிறத அம்பலப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அடையாள ஆவணப்பட்டியலில் ஆதார் இடம்பெறாது அதிருப்தியை கொடுக்குது. இப்போ அந்த எஸ்ஐஆரில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடையாள ஆவணம் ஒரு 11 ஆவணங்களை சொல்கிறாங்க. இந்த 11 ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணுங்கிறப்ப அந்த 11ல் வந்து ஆதாரே இல்லை, ஆதாருக்கு கிடையாதுங்கிறாங்க. அப்போ ஆதாரம் நீங்கள் சொன்னது தானே, இப்போ ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய மோசடிங்கிற ஒரு கேள்வி வந்ததோட அவங்க பெற்றோருடைய வந்து வயது சான்றை கொடுக்கணும்னு கேட்குறாங்க இந்த எஸ்ஐஆரில். அதுதான் பெரிய மோசடியாக இருக்குது. எப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு 50 வயசுக்காரரை போயிட்டு செக் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, இவர் தன்கிட்ட இருந்து ஆதாரம் கொடுத்தா ஒத்துக்காதான் தேர்தல் எலெக்ஷனு. அவருடைய பெற்றோருடைய பர்த் சர்டிஃபிகேட் வேணுமா? இவருக்கே இருக்காது பர்த் சர்டிஃபிகேட்டு. ஏன் இப்போ நான் உங்கள்கிட்ட செய்தி வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, எனக்கு இப்போ பர்த் சர்டிஃபிகேட் இல்லை, அப்போ எங்கள் அப்பாவுக்குள்ள பர்த் சர்டிஃபிகேட் கொண்டா எப்படி கொடுக்க முடியும்? அப்போ கொடுக்கலன்னா என்ன சொல்லுவாங்க, நீ வந்து இந்திய சிட்டிசன் இல்லை, நீ ஓட்டு போட முடியாதுன்னு ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஒதுக்குனா என்ன ஆகும்? அவர் பொழப்பு 50,000 இந்தியாவில் சிட்டிசன்ஷிப்பே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிஏஏ என்பிஆர் என்ஆர்சியோடைய மறு உருவமாக அப்படி உள்ளே போடுறாங்க அப்படிங்கிறத தான் இதை விளக்குது. இதை விளக்குற அந்த பிரியன் ஒரு இது சம்மந்தமாக அந்த எஸ்ஐஆரை பற்றி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதை ஒரு அரை நிமிஷம் நம்ம கேட்டுட்டு அடுத்தாப்புல உள்ளே போவோம்.
எஸ்ஐஆர்ன்ற பேர்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பேர்ல அவங்களுக்கு எந்தெந்த ஓட் பேங்க் ஓட்டு போடாதோ அதெல்லாம் டெலீட் பண்ண பாக்குறாங்க. இன்னைக்கு பீகார்ல 65 லட்சம் பேர் டெலீட் பண்ணிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க, அந்த விடுபட்ட பேர்களெல்லாம் கொடுங்கன்ட்டு. அது கொடுக்கறதுக்கு சட்டத்துல என்னால கொடுக்க முடியாது, நாங்க அந்தந்த பார்ட்டி கொடுத்துட்டோன்றாங்க. அந்தந்த பார்ட்டியை கேட்டா எங்களுக்கு கிடைக்கலன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கே சவால் விடுறாங்க எலெக்ஷன் கமிஷன், கொடுக்க முடியாதான். ஏன் கொடுக்க முடியாது? அது நீங்க எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல வச்சிருக்கீங்கல்ல, மின்னணு ஃபார்மேட்ல அது இருக்கா இல்லையா? அது யார் யார் நீக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அது அப்ப நீக்கிறவங்க எல்லாம் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு பயம். ஏன்னா நீங்க நீக்கிறது எங்க என்னன்னா, கிட்டத்தட்ட 20 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற இடத்துல நீங்க அதிகமா நீக்கிருக்கீங்க. அவங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நீங்க நீக்கிருக்கீங்க. அது டேட்டா தான் வெளியில வந்துருச்சு ஆக்சுவலா.
இந்த மாதிரி வாக்காளர்களை நீக்கிட்டு அந்த டீட்டெயிலை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது. அந்த டிஜிட்டல் டீட்டெயில் கொடுத்தா ஒரு செகண்டில் அடித்து கண்டுபிடிச்சிடலாம் யாரை எங்கே விட்டுருக்காங்க, ஏன் விட்டுருக்காங்கங்கிறத. அதை வந்து டிஜிட்டலைஸ் லிஸ்ட்டை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது. நான் வேணால் ஒரு பேப்பராக பிரிண்டாக எடுத்துடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அதைத்தான் என்ன பண்ணாங்க, அந்த கர்நாடகாவில் வந்து ஒரு தொகுதியில் மட்டும் 8 அடி உயரத்துக்கு பேப்பர் கட்டை கொடுத்து முன்னால் முடிஞ்சால் செக் பண்ணிக்கங்கிறாங்க. தேர்தல் கமிஷனுக்கு என்ன ஒரு தெம்பு, இவ்வளவும் இவர் எங்கே பார்க்க போகிறாரு, இது பார்க்க வருஷக்கணக்கில் ஆகும்னு அவங்க நினச்சி கொடுத்தாங்களா? Rahul Gandhi என்ன பண்ணுறாரு, அதுக்குன்னே ஒரு டீமை போடுறாரு. அந்த டீமை போட்டு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிச்சிட்டாரு. இதைத்தான் இந்த விரைவு வாக்காளர் பட்டியலில் பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் செய்தியாளர்கள் கூட்டமைப்புங்கிற ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சுயேட்சையான தகவல் ஆய்வாளர்கள்லாம் சேர்த்துக்கிட்டு விரைவு வாக்காளர் பட்டியலை 3 தொகுதிகளில் சரி பார்க்குறாங்க. எங்கே? பீகாரில். நல்லா கவனிங்க, தேர்தல் கமிஷன் வந்து டிஜிட்டலைஸ்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மேனுவலாக கொடுத்தாங்கன்னா வருஷக்கணக்கில் இருந்தாலும் பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு ட்ரையலாக பார்ப்போன்னு என்ன பண்ணுறாங்க, செய்தியாளர் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு, கட்சி சார்பு இல்லாமல் சுயேட்சையாக தகவல் ஆய்வாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள சேர்த்துக்கிட்டு ஒரு 3 தொகுதியை வந்து அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. அந்த 3 தொகுதி, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த 3 தொகுதியை அவங்க பார்ப்போன்னு பார்க்குறப்ப அதில் வர்ற தகவல்லாம் இன்னும் மோசமாக இருக்குது. அதை பற்றி இந்த மணியன் இருக்காருங்கள, அரசியல் விமர்சகர் அண்ணன் மணியண்ணன் வந்து ஒரு செய்தி ஒரு அரை நிமிஷம் சொல்லியிருக்காரு. அதை கேட்டுட்டு அடுத்தாப்புல வீடியோக்குள்ளே போவோம்.
இல்ல எலெக்ஷன் கமிஷன் இன்னும் ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணுவானான்னு தெரியல நமக்கு வந்து. இதுக்கு மேற்கொண்டு அவன் பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு. சுப்ரீம் கோர்ட் தெளிவா போன பிறகு 65 லட்சம் பேர் லிஸ்ட்டை போடுறா அப்படின்ட்டான். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ ஆதாரை வந்து குடியுரிமையை ஏத்துக்கணும்ட்டான். அதனால இனிமே தில்லாலங்கடி வேலை பண்ண முடியாது. 87% ஆதார் கவரேஜ் அங்க 87%. இப்ப அது வந்து பீகார் வாக்காளர்களுக்கு, விடுபட்ட வாக்காளர்களுக்கு இந்த 65 லட்சம் பேருக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் கண்டிப்பா. அதுல எவ்வளவு பேர் உயிரோடு இருக்கானோ, எவ்வளவு பேர் அந்த தொகுதி அந்த மாநிலத்துல இருக்கானோ அவனுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். நல்லதொரு தீர்ப்பு. அடுத்து வரக்கூடிய 5 மாநிலங்களிலுக்கும் தேர்தல் ப்ராசஸ் ஒழுங்கா நடக்கும் என்ற நம்பிக்கையை இந்த 5 மாநிலங்களை ஆளக்கூடிய பாஜக அல்லாத கட்சிகளிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் உண்மை.
இப்போ அண்ணன் மணி அவர்களை பற்றி ஒரு சிலர் வந்து ஒரு குறை சொல்லுவாங்க, இவர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டாக பேசுவார் அப்படின்னு சில யூடியூப்லாம் ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இவர் நடுநிலையாக தான் பேசுகிறாரு. அவங்க பார்வைப்படி பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிற மணியண்ணனே என்ன பண்ணுறாரு, நீ தில்லாலங்கடி வேலை பார்க்காதேன்னு தெளிவாக சொல்கிறாரு. அப்போ அது என்ன தில்லாலங்கடி வேலைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஒரு 7-8 தில்லாலங்கடியை மட்டும் சொல்லுவாங்க, கவனமாக கேளுங்க. 1, பிப்ரான்னு ஒரு சட்டமன்ற தொகுதி.
அதில் வந்து காலிம்பூர் கிராமத்தில், காலிம்பூருங்கிற ஒரு கிராமத்தில், பீகாரில் பிப்ரா சட்டமன்ற தொகுதியில் காலிம்பூர் கிராமத்தில் ஒரே வீட்டுக்குள்ளே 509 வாக்காளர் இருக்கிறதா இந்த தேர்தல் ஆணையம் லிஸ்ட்டு கொடுக்குது. அப்படி இருக்கிறப்ப அப்படி அந்த அதுபோல் அப்படி ஒரு வீடே இல்லைங்கிறாங்க. இல்லாத வீட்டில் 509 பேர் இருக்கிறாங்கன்னு லிஸ்ட்டு கொடுத்தா அது ஆச்சரியமாக இருக்கா இல்லையா? ஒரு வீட்டில் முதல் 509 பேர் இருக்க முடியாது. எந்த அளவுக்கு ஒரு மோசமாக தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுச்சுங்கிறதுல இது ஒன்று. அடுத்ததை பாருங்கள், இன்னொரு இல்லாத வீட்டில் 459 வாக்காளர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் ஒரு பதிவு செஞ்சுருக்கு. இன்னொரு வீட்டில், பீகார்லாம் அப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது. ஒரு 10க்கு 10 வீட்டில் 500 பேர். எப்படி 500 பேரையும் கசக்கி ஜூஸ் போட்டு வச்சா கூட அந்த வீட்டுக்குள்ளே அடைக்க முடியாது. 3 பாருங்கள், இந்த 3 தொகுதி சொன்னோம்ல சாம்பிள், பிப்ரா, பஹாரா, மோதிஹாரிங்கிற 3 தொகுதி. இந்த 3 தொகுதியிலையும் 3590 முகவர்கள் ஒவ்வொன்றுக்கும், அந்த ஒவ்வொரு முகவரிக்கும் இந்த 3590 முகவரி ஒவ்வொன்றிலையும் குறைஞ்சது 20-30 பேர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க வீடுகளாக அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்குது. 4, இப்படி ஒரு வீட்டில் 30-40 இருக்கிறப்ப இதுகளை கணக்கு பண்ணால இந்த, அதாவது எக்ஸ்ட்ரா இவங்க போட்டிருக்க பிட்டு போட்டாலே 80,000த்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை இந்த தேர்தல் ஆணையம் உடான்ஸாக சேர்த்துருக்காங்க. பெரும்பாலான முகவரியில் அப்படி ஒரு வீடே இல்லை அப்படின்னு தான் ஆய்வு குழு சொல்கிறாங்க. இவங்க போட்டிருக்காங்க, போய் பார்த்தா அப்படி ஒரு வீடே இங்கே இல்லை. இல்லாத வீட்டில் 509 பேர் 459 பேர் இருக்குதா இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணியிருக்குது. 5, இந்த பஹாரா தொகுதியில் இதே போல் ஒரே முகவரி உள்ள 9 வீட்டில் 100க்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது அதிகபட்சமாக ஒரு வீட்டில் 248 பேர் இருக்கிறதா பதிவு செஞ்சுருக்காங்களாம். எவ்வளோ பெரிய மோசம் பாருங்கள். கொஞ்சமாச்சும் நம்புறதுக்கு ஏங்க, ஒரு சின்ன வீட்டில் 500 பேர் இருந்தாங்க, என்ன அவங்களுக்கு தேவை? ஏதோ அடித்து விட்டு போகணும், அவ்வளோதான். அடித்து விட்டு ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணால் அப்படி ஒரு ஆளே இருக்காது, வீடும் இருக்காது. இதையெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், 5 மணிக்கு மேலே 6 பேர் இல்லாமல் தேர்தல் பூத்து காலியாக இருக்கப்போ விட்டுருன்னு அடித்து இந்த 80,000 பேர் ஓட்டு போட்டதா சேர்த்துட்டு அவங்களுக்கு லாபம் தானே, அதுக்காக செய்கிற பிளான். அடுத்த 6 பாருங்கள், இந்த 3வது தொகுதி மோதிஹாரியில் உண்மையாகவே இல்லாத 3 வீட்டில் 100க்கும் மேற்பட்டவங்க இருக்கிறதா ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 வீட்டை எடுத்து பார்த்துருக்காங்க. ஒரு டெஸ்ட்டு அனலைஸ் தானே எடுத்ததில் அதில் ஒரு வீட்டில் மட்டும் 294 பேர் இருக்கிறதாவும் தேர்தல் ஆணைய வரைவு பட்டியலில் இருக்குது. 7, இப்படி ஒரு வீட்டில் 294 பேரும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்களாம். பாருங்கள், பொய் சொல்கிறதும் பொருத்தமாக சொல்லணும். ஒரு வீட்டில் 294 பேரை இருக்க முடியாது, அப்படி இருக்கிறாங்களாம். ஆனால் அப்படி ஒரு வீடே இல்லை, அட்ரஸே இல்லை. அந்த ஒரு வீட்டுக்குள்ளே 294 பேரும் வந்து எப்படி ஒரே ஜாதியாக தானே இருப்பாங்க. அதில் பலதரப்பட்ட ஜாதி இருக்கிறாங்களாம். என்ன கூத்து பாருங்க, நம்ப முடியாத பொய் தகவல்கள். 8. இந்த சம்சான் பிராந்தியத்தில் உள்ள இந்த 3 தொகுதியில் மட்டும் 10 லட்சம் வாக்காளரில் 8 லட்சம் பேரின் முகவரி போலியானது. எவ்வளோ பெரிய ஒரு மோசம் வருது பாருங்கள். இருக்கிறது 10 லட்சம் பேர், அந்த 10 லட்சம் பேரில் 8 லட்சம் பேர் முகவரி வந்து மோசமானது அப்படின்ட்டு தெளிவாக இந்த ஆய்வு எடுத்து சொல்லிட்டு, இது சம்பந்தமாக இன்னொரு சகோதரர் ஒரு அரை நிமிஷம் பேசுகிறத கேட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோமே.
அதனால் மக்கள்கிட்ட போவதற்கு Rahul Gandhi எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் சரியான முடிவு. அது பீகார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மக்களிடம் செல்ல வேண்டும். தமிழகத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போனோம். அங்க தெலுங்கானாவுல ரேவந்த் ரெட்டி அவர்கள் மக்கள்கிட்ட. வாரணாசி தொகுதியில modi ஆரம்பத்துல பின்தங்கித்தான் இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பயே modi தோத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் கடைசியில modi முன்னேறி வந்து ஜெயிச்சார். இப்ப இந்த நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா வாரணாசி தொகுதியில வார்டு நம்பர் 51ல ராம் கமல்தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கு. ராம் கமல்தாஸோட வீட்டு முகவரியில ராம் கமல்தாஸுக்கு எத்தனை மகன்கள் இருப்பாங்க அப்படின்ற விவரம் வாக்காளர் பட்டியலில் இருக்கு. 50 மகன்.
50 மயனா?
இது எப்படி சாத்தியம்னு சொல்லுங்க. பெரும்பாலான மக்களை வெளியில் கொண்டு வந்தா தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் BJP நெருக்கடி பண்ண முடியும். 2024 தேர்தலே செல்லாது என்று மறு தேர்தல் நடத்துவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையா இருக்கணும். குறிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைக்கணும்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? modi அவர்கள் ஜெயிச்சதே செல்லாது. அவர் வந்து ஏற்கனவே அந்த அறிவிப்பு வர்றப்ப பின்தங்கி இருக்காரு பின்தங்கி இருக்காரு தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா எப்படி முன்னுக்கு போயிட்டாருங்கிற கேள்வியை தான் இப்போ அவர் கேட்டார். கேட்டதோடு அவர் என்ன சொல்கிறாரு, இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதில் வந்து ஒரு வீட்டில் மட்டும் ஒருத்தருக்கு வந்து 50 பிள்ளைகளாம். யாராச்சும் ஒருத்தர் 50 பிள்ளைய பெற்க முடியுமா? இன்னொரு ஆச்சரியம், அந்த 50 பிள்ளைய பெற்றவருக்கு வயசு 54, அவருடைய மொத பிள்ளை வயசு 72. என்னையா அது? நீ பொய் சொல்லு, பொருந்துற மாதிரி சொல்ல வேணாமா? கையில் வந்ததை சிஸ்டத்தில் தட்டி விட்டு ஏற்றி வச்சுக்கிட்டா பயன்படுன்னு செஞ்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் அம்பலப்படுத்திட்டாரு Rahul Gandhi. அம்பலப்படுத்தினாலும் அதை கேட்டுக்கிற மாதிரி நீ பொய் சொல்கிறா பொய் சொல்கிறான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. டீட்டெயிலாக போட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இதை பூரா எடுத்துக்கிட்டு அவங்க கட்சிக்காரரெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த பாருங்கன்னு விளக்கத்தை சொல்கிறாரு. நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கள், எல்லாரும் சரியாக தாங்க இருக்குது. சரி, அடுத்து என்ன பண்ணுறாரு, அட்வொகேட்லாம் கூப்பிட்றாரு, வழக்கறிஞர் பிரிவு போட்டு காட்டுறாரு, சரியாக தாங்க இருக்குது. அப்புறம் அந்த இந்தியா கூட்டணி ஆளுகளை பூரா போட்டு காட்டுறாரு, சரியாக தாங்க இருக்குது. அப்புறம் ப்ரெஸ் மீடியா உலகம் எல்லாத்துக்கும் சொல்கிறாரு, எல்லாம் சரியாக தான் இருக்குது, எல்லாரும் சரியாக தான் இருக்குங்கிறப்ப தேர்தல் ஆணையம் மட்டும் சரியாக இல்லைன்னு சொல்லுது. இது என்ன பண்ணுறது?
ஏயா இல்லாத ஆளையெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, இருக்கிற ஆளையெல்லாம் செத்து போயிட்டான்னு சொல்லியிருக்கீங்க. தெரு செத்து போன ஆளை நான் கூட்டிகிட்டு வரேன்னு பாட்டு ஒரு 7 பேரை கூட்டிகிட்டு வந்து டீ குடிக்கிறாரு. இந்த நீ எல்லாம் செத்து போன ஆளுன்னு சொல்கிறா. இது யோகேந்திரா அதை வந்து கொண்டாந்து நிறுத்தினார்ல சுப்ரீம் கோர்ட்டில், இந்த பாருங்க செத்து போகணுன்னு சொன்ன ஆளை நான் கொண்டாந்து நிறுத்திருக்கேன் பாருங்க, அவர் கொண்டாந்து நிறுத்தினார். Rahul Gandhi என்ன பண்ணிட்டாரு, ஒரு 7 பேரை பிடிச்சிட்டு வந்து பாருங்க தேர்தல் ஆணையங்கள்லாம் செத்து போனாங்கன்னுச்சுல, இந்த பார்த்துங்க ஆளை, நான் இப்போ இவ்வளோ டீ குடிக்கிறேன் பாருங்க, செத்து போன ஆளுகளோட டீ குடிக்கிறேன், டீ பார்ட்டி நடத்துகிறாரு. அதுக்கும் தேர்தல் ஆணையம் அட நான் தப்பு தெரியாத தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் கூட விட்டுருவாங்க. இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற, நீ பிரமாண பத்திரம் கொடு, பிரமாண பத்திரம் கொடு, மிரட்டுறாங்களாம் இவரை வந்து பதவி வளர்க்குறதுக்கு. அப்போ பார்த்தா Rahul Gandhi இனிமேல் உங்கள்கிட்ட பேசி புண்ணியம் இல்லைப்பா, நான் வந்து என்ன பண்ணுறேன், வாக்காளர் உரிமை யாத்திரான்னு ஒரு யாத்திராவை நடத்துகிறேன்னு சொல்லி இன்றைக்கி பீகாரில் வந்து ஒரு பெரிய பேரணியை நடத்துகிறாரு. பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் அவர் கூட திரண்டுட்டாங்க. இது ஒன்றும் 200 300 500 காசு கொடுத்துலாம் இல்லை. ஐயையோ எங்களுடைய வாக்குரிமை போச்சுன்னா அந்த நாடே போயிருமேன்னு என்ன பண்ணிட்டாங்க மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பெருந்திரளாக வந்து உள்ளே வந்துட்டாங்க. இப்போ இதோட முடிவு என்ன ஆகும்? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR இருக்குல்ல, இதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் இது செய்ய வேண்டியது தான், நேர்மையாக செய்யணும். அதை பாஜக அரசும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர்களுக்கு சாதகமாக ஒரு மாநிலத்தில் அவங்க தோக்குறதுக்கு வந்து இப்போ எத்தனை பர்சன்ட் நம்மளுக்கு ஓட்டு குறையுது, 6%, ஒரு 7% ஆளை சரியா அடிச்சு விட்டுறது. தமிழ்நாடு மாதிரி இடங்கள்ல செய்ய முடியலை, ஏன்னா பெரிய வித்தியாசம். அப்போ தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களில் படிப்படியாக சேர்ப்போனது என்ன பண்ணிட்டாங்க, 2014 வந்து பாஜகவுடைய ஓட்டு விகிதம் 2% 3% உள்ளே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா 2019 அது வந்து ஒரு 10% 12%ன்ட்டாங்க. இப்போ 2024 நாங்கள் வந்து 18க்கு வந்துட்டோன்ட்டாங்க. இப்போ பாருங்கள் படிப்படியாக ஏறுது பார்த்தீங்களா? இது உண்மையாக ஏறலை. அந்த இது எந்த அளவுக்கு எத்தனை பர்சன்ட் ஏறுதோ அத்தனை பர்சன்ட் எஸ்ஐஆரில் ஏறி இருக்கு. இதுதான் கவனம். இவங்களுக்கு தேவையான ஆளு பூரா எஸ்ஐஆரில் ஏற்றி விட்டு அவன் ஓட்டு போடுறானோ இல்லையோ அவன் பேரில் இவங்க அடிச்சிடுறது. இது ஒன்று. இன்னொரு பக்கம் பீகாரில் இருக்கிற ஆளு பூரா இங்கே குடியேறி வேலைக்கு வந்திருக்கான்ல, இவனை பூரா என்ன பண்ணுறது, இங்கே சேர்த்துடுறது, தமிழ்நாட்டில் சேர்த்துட்டு அந்த பர்சன்டேஜை டெவலப் பண்ணுறது. இப்படிலாம் மோசடி பண்ணுறாங்கங்கிறத விளக்கி தான் என்ன பண்ணுறாங்க, மிக தெளிவாக பட்டியல் எடுத்து Rahul Gandhi கொடுத்துட்டாரு. சரி, இது பீகாரில் தானே, உத்தரப்பிரதேசத்தில் தானே, கர்நாடகாவில் தானே நம்ம பேசாமல் இருந்தோம்னா அடுத்த ஆப்பு நம்மளுக்கு வந்துடும். 2024 அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய திருத்தம் பண்ணார்ல modi அவர்கள். என்ன திருத்தம் பண்ணார்? தேர்தல் தலைமை ஆணையரை ஜனாதிபதிக்கு தேர்வு செஞ்சு அனுப்புகிற குழு 3 பேர். ஒன்று பிரதமர், இன்னொன்று எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவதாக உச்சநீதிமன்ற நீதிபதி இருந்ததை மாற்றிட்டு மூணாவதாக வந்து ஒன்றிய அரசில் உள்ள ஒரு கேபினெட் அமைச்சர்னு சட்டத்தை திருத்தினாரில் அமன் பண்ணி என்ன பண்ணிட்டாரு, Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் 2, Rahul Gandhi 1, 3. இந்த 3 பேரில் யார் 2 பேரை சொல்கிறாங்களோ அதுதான் செலெக்ஷன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அவங்க எடுக்கிற முடிவு தானே. அப்படி முடிவு எடுத்து தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஞானேஷ்குமாரை வந்து தேர்தல் ஆணையராக கொண்டு வந்ததோடைய விளைவு பாருங்கள். ஒவ்வொரு மாநிலத்திலையும் எஸ்ஐஆரில் பாஜகவுக்கு எத்தனை பர்சன்ட் ஏறணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ விட்டால் அடுத்து இந்த 2026 தேர்தலில் பாருங்கள் எப்படி ரிசல்ட் வரும். பாஜகவுக்கு போன ட்ரிப்பு 14, 12, 18 இருந்தது, இப்போ 26 போச்சும்பாங்க. அப்போ 2031 நாங்கள் வந்துட்டு 40% ஆட்சியை பிடிச்சிருவோன்றாங்க. ஆனால் யாரும் ஓட்டு போட்டிருக்கவும் மாட்டாங்க, ஆளும் அப்படி ஆளும் இருக்காது. முழுக்க முழுக்க எஸ்ஐஆர் தான் வேலை செய்யுங்கிற ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை இன்றைக்கி பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இவ்வளவு பெரிய மோசடியை வந்து தேர்தல் ஆணையம் செய்கிறது உண்மைதானா? இவ்வளவு சொல்லியும் இதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் தெம்பா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே இருந்த முன்னாள் தேர்தல் ஆணையர் வந்து இப்போ ஆளை காணாங்கிற ஆளை எங்கே போனார்? அதே மாதிரி இப்போ துணை ஜனாதிபதியாக இருந்தவர் திடீர்னு இன்னும் 2-3 வருஷம் பதவி காலம் இருக்கிறப்ப தன்னுடைய பதவி காலத்தை வந்து உடம்பு சரியில்லைன்னு ரிசைன் பண்ணிட்டு போனாருங்கிறாங்க. ஆனால் அவர் இப்போ எங்கே தான் போனார்னா ஆளை காணாமே, என்னதாங்க நடக்குது இந்த நாட்டில் அப்படிங்கிற கேள்வி பயங்கரமாக வந்திருக்குது. இந்த கேள்வியை கண்டுபிடிச்சிட்டாரு ராகுல். இதை எல்லா மக்களும் மைண்டில் எடுத்துக்கிட்டால் தான் இந்த நாடு காப்பாற்றப்படும். இல்லாட்டி இந்த நாட்டை பூரா என்ன பண்ணுவாங்க, கபலீகரம் பண்ணி 140 கோடி மக்களுடைய நாட்டை 2-3% பேர் உள்ளவங்க எடுத்துக்கிட்டு அவங்க இஷ்டப்படி ஆண்டுருவாங்க, நாடு நாசமாக போயிருங்கிற கவலை தான் இன்றைக்கி பலர்கிட்டையும் வந்திருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்கள் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி.